Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் பட்டுப்போல் மின்னும் சாரியில் நல்லா கிராண்டான சாரீஸ் நம்ம பார்க்க போகிறோங்க. செம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அப்படியே பட்டு மாதிரியே வர்ற கலெக்ஷனுங்க. உண்மையிலுமே அந்த சிம்பிளான ஒரு பட்டு போல் மின்னும் சாரீ விட பனாரசி சில்க் மாதிரியே வர ஒரு நல்ல அழகான ஒரு டிஷ்யூ சாரீ, பட்டுக்கு ஈக்குவலான ஒரு ஷைனபிள் பார்டர், இப்படி எல்லாமே சொல்லலாம். ஸோ கிஃப்ட் வைஸில் உங்களுக்கு சூப்பரான சாரின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டே பீட்ரூட் கலரில் உங்களுக்கு thousand four thirty seven. Beetroot கலருன்னு சொல்ல முடியாதுங்க, வாடாமல்லி கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வாடாமல்லி பீட்ரூட் கலர் இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். இது வாடாமல்லி கலரில் ரொம்ப நல்லா இருந்ததுங்க, அருமையாக இருந்தது. ஸோ அடுத்த கலர் பாருங்கள், செம சூப்பராக. இதனுடைய பார்டர் நீங்கள் பாருங்கள், double border thousand four thirty seven ருபீஸ்க்குங்க. So இதில் ஸ்ப்ளீட்டெல்லாம் நல்லா செட்டில் ஆகி வர ஒரு கலெக்ஷனுங்க. கலரும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரெண்டு கலருமே செம டிஃப்ரெண்ட்டான கலர். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்தான க்ரீனில் கொடுத்துட்றாங்க. ஸோ அதில் வந்து நம்மளுக்கு வந்து சில்வர் மாதிரி இருந்தது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் செம சூப்பராக நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இருக்குது. நம்ம இப்போ பாத் கொஞ்ச நாளாக நம்ம வந்து பார்த்ததில்லை, இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதெல்லாம் புது கலெக்ஷனாக வந்திருக்குது. ஸோ அருமையாக அருமையாக இருக்குது. பட்ஜெட் ரேஞ்சில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளார இன்னிமே உங்களுக்கு வந்து சீப்பஸ்ட் ப்ரைஸில் வேணும்னாலும் இது த்ரீ பார்டர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பாவாடை தைக்கலாம், இல்லை சாரியாகவும் வச்சுக்கலாம், செமையாக இருக்குது. ஸோ ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து முந்தானை வந்துடுது. அவ்வளோ அழகான சாரீ. த்ரீ கலரில் உங்களுக்கு வந்து இது ஷைனபிளாக காட்டுது. ஸோ ஒன்று ரெட்டு, ஒன்று காப்பர், ஒன்று வந்து ப்ளூ. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஸோ ஜஸ்ட்டு உங்களுக்கு வந்து நைன் சிக்ஸ்டீன் ருபீஸ். உண்மையிலுமே சான்ஸ்லெஸ் ப்ரைஸில் உங்களுக்கு இந்த சாரீங்க அருமையாக இருக்குது. ஸோ சிங்கிள் சிங்கிள் ப்ரைஸ் தான் இருந்தது. தேடி ரேக்கிலேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் தூக்கிட்டேன் நான். வீடியோ எடுக்கணுன்னே எடுத்தாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறது. ரெட் கலரில் உங்களுக்கு எயிட் நைன் ஃபிஃப்டி செவன் போக போக நம்மளுக்கு கம்மியாயிட்டே இருக்குது பாருங்கள். எயிட் ஃபிஃப்டி செவனுக்குங்க அவ்வளோ அருமையான சாரீ. முந்தான உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கான்ட்ராஸ்டிங்காக கொடுக்குறாங்க. அதுதான் ரொம்ப செமையாக இருக்குது, நல்லா இருக்குது. சான்ஸ்லெஸ், இந்த ரேட்டுக்கெல்லாம் சான்ஸ்லெஸ்ன்னு சொல்லலாங்க. அது கிராண்டாக தாய்மாமன் சீர் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் தாராளமாக இது ஒன்றுக்கு நாலாக எடுத்து வைக்கலாம் சீர்தட் ஃபங்க்ஷனில், அவ்வளோ சூப்பர். அடுத்தது பாருங்க, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சாரீ. கலரும் ஆகட்டும், இதில் வர லோகோஸும் ஆகட்டும், பார்டர், அது போக முந்தான வாவ் அப்படின்னு சொல்லலாங்க. நல்லா இருக்கும். குட்டி குட்டியாக உங்களுக்கு வந்து புட்டா வந்த மாதிரி. ஸோ கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருந்தது. வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் பார்டர் பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் தான்.
எயிட் எயிட்டி ஃபோர் ருபீஸ்க்கு நீங்கள் பார்க்குற கலர் அப்படியே வீடியோவில் நீங்கள் பார்க்குற கலர் நம்மளுக்கு நேரில் அதே கலர் தான். ஸோ விசிபிலிட்டிக்கும் இதே கலர் தான் வரும். அதனால் எந்த கன்ஃபியூஸும் வேண்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதில் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் மேங்கோ, அந்த மேங்கோ வருங்க. உள்ளார உள்ளார ஒரு டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. அந்த மாங்காய் பிஞ்சு வந்து உங்களுக்கு உள்ளார உள்ளார வந்திருக்கிறனால பார்டரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது போக பாடிக்குள்ளார உங்களுக்கு புட்டாஸ் வந்த மாதிரிங்க, காயின் புட்டா வந்த மாதிரி லைன் பை லைனாக இருக்குது. நல்லா இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட் சாரின்னு சொல்லலாம். Thousand six fifty one rupees, something special அப்படின்னு சொல்லலாங்க இந்த சாரியில். இந்த பிளாக் ஃபுல்லாமே நம்மளுக்கு வந்து சூப்பரான சாரீ தான். இந்த சாரியெல்லாம் இந்த ரேட்டுக்கா கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நம்ம எஸ்பிபி சில்க் சொல்ல வேண்டியதே இல்லை. அறுநூறுக்கும் மேற்பட்ட கைத்தறி இருக்கிறதுனால ந- நம்ம பட்டாகட்டும் இல்லை பட்டு போகலாம் மின்னும் சாரீ ஆகட்டும் சான்ஸ்லெஸ் ரேட்டில் நம்ம வாங்கலாங்க. நல்லா இருக்கு. பார்டருக்கே எடுக்கலாம். அருமையாக இருக்குது பாருங்க. ஸோ இந்த மாதிரி ரெட்டப்பட்டா சாரிலேயே டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெட்டப்பட்டா சாரின்னு சொல்லலாங்க. தௌசண்ட் ஃபைவ் செவன்டீன் ருபீஸ்க்கு சில்வர் கோல்டன் காப்பர்ல உங்களுக்கு வந்து ஒரு விதமாக ஒரு பார்டர் கொடுத்துருக்குறாங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஸோ சிங்கிள் ஃப்ளீட் விட்டு இந்த saree எல்லாம் கட்டும்போது வாவ் அப்படின்னு சொல்லலாங்க. ஸ்டார்டிங்ல ஒரு ராமர் கிரீன் பார்த்தோம். ஸோ அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஷைனபிளாக ரெட்ல உங்களுக்கு வந்து கிரீன் காம்பினேஷனோட கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வர ரெண்டு பார்டர் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இருக்கு இந்த சாரியினுடைய பார்டர். ஸோ ஷைனபிள் கலெக்ஷன்ல செம சூப்பரான சாரீஸ்ன்னு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த சாரீ பேரும் உங்களுக்கு வந்து பட்டு பட்டு போல் மின்னும் சாரீ தாங்க, பட்டே தாங்க. அவ்வளோ அழகான சாரீ மாதிரி இருக்குது. ஸோ செம கிராண்ட் கிராண்டாக எடுக்கணும்னா இந்த ஆப்ஷனுக்கு போய்க்கலாம். Thousand four thirty seven. Photo ஷூட்டில் நல்லா அந்த சாரீ எல்லாம் ஷைனபிளாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சாரீக்கு போய்க்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ஸோ லாங் பார்டர் ப்ளஸ் இதனுடைய ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும் இந்த சாரீ. இதுக்கு நம்ம வந்து பாதுகாப்பே செய்ய வேண்டியதில்லை. நீங்கள் எப்போ நீங்கள் மடித்து சுருட்டி வச்சாலுமே இந்த சாரீ இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அருமையான சாரீங்க, அருமையாக இருக்குது. தாராளமாக பிக் பண்ணலாம். அது லாங் பார்டர் கலெக்ஷனில் பார்த்த அனைத்து சாரியுமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து சீக்கிரம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருங்க. சுட சுட வந்த வீடியோ ஒரு டிஃப்ரெண்ட் பிளாக்குன்னே சொல்லலாங்க.
இந்த சாரீ வர்ணிக்க வார்த்தையே இல்லைங்க, நீங்களே பார்ப்பீங்க. சாரீ அது போக உள்ளார முந்தான ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸும் இதுக்கு வந்து இந்த மாதிரி தான் வருமாட்டிருக்குங்க. அன்னப்பச்சி வச்ச மாதிரி நல்லா இருந்தது. கண்டிப்பாக இத்தனை நாள் நம்ம இந்த சாரீ பார்த்துருக்கவே மாட்டோம். இதுதான் ஃபஸ்ட்டு இந்த சாரீனுடைய ஃபஸ்ட்டு விலாகே. ஸோ ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நல் தாராளமாக பிக் பண்ணலாம். அருமையாக இருக்குது. இது சொல்ல வார்த்தைகள் இல்லாத சாரீ அப்படின்னு சொல்லலாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பர் சூப்பராக, அது சிங்கிள் கலரில் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நல்லா இருந்ததுங்க எல்லா சாரியுமே. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் விலாக்ஸ் உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணலாங்க. தேடி தேடி நம்ம ரேக்கில் வந்து ரொம்ப தேடி தேடி எடுத்து வீடியோ பண்ண வீடியோங்க இந்த சாரீ. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேனுங்க. பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ். த்ரீ மூணு பட்டா சாரீ அப்படின்னு சொல்லாங்க. ரெட்டப்பட்டா சாரீ தான் இத்தனை நாள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது மூணு பட்டா சாரீ. ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. லாங் பார்டர்ஸ் விரும்புகிறவங்க மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ரேட் பார்த்துட்டே வந்துட்டுருப்பீங்க. சில கலெக்ஷன்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறாங்க. அண்டர் தௌசண்ட்குள்ளார இந்த சாரீ வந்து உண்மையிலுமே வந்து சான்ஸ்லெஸ்ங்க. ஸோ பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துட்டு, சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். இனிமே இந்த மாதிரி விலாக்ஸ் உங்களுக்கு வேணும்னா மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியுங்க. ஏன்னா வந்து தேட தேட வேண்டியதாக இருக்குது, நிறைய தேட வேண்டியதாக இருந்தது. அதனால் சொல்கிறேனுங்க friends. So thank you friends, thank you for வாட்சிங். இனி நம்ம அடுத்தடுத்து வீடியோவாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாங்க.